இந்த உலகத்திலே நாமும் கூட மற்றவர்கள் ஆண்டவருக்குள்ளாக வாழ, அவர்களை ஆண்டவருக்கு ஆண்டவருக்காக தங்களுடைய வாழ்வை அர்ப்பணிக்க தூண்டுகின்ற மக்களாக இருக்க வேண்டும். சீடர்களை நாம் உருவாக்க வேண்டும். புதிய புதிய தலைவர்களை நாம் உருவாக்க வேண்டும். எலிசா எலியா எலிசாவை அவர் நல்ல சீடனாக உருவாக்குகின்றார். இயேசு கிறிஸ்து சீடர்களை உருவாக்குகின்றார். பவுல் அநேக சீடர்களை உருவாக்கினார். அவர் தீமோத்தேயுவை உருவாக்கினார், தீத்துவை உருவாக்கினார், பர்னபாவை உருவாக்கினார். எத்தனை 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 சீடர்களை அவர்கள் உருவாக்கினார்கள். ஆனால் இன்று கிறிஸ்தவம் சபைகள் அடுத்த கட்ட தலைவர்களை, சீடர்களை உருவாக்க வேண்டும். அதை சிந்திக்க வேண்டும். நம்முடைய காலகட்டங்களுக்கு பிற்பாடு யார் இந்த சபைகளை நடத்துவார்? யார் இந்த சபைகளை ஆண்டவருக்குள்ளாய் ஆத்மீக பாதையிலே கடவுளுக்கு விருப்பமான நிலைகளிலே சபைகளை நடத்தி செல்வார்கள்? மக்களை அடையாளம் காண வேண்டும், அவர்களை பயிற்றுவிக்க வேண்டும், ஊழியங்களிலே ஈடுபடுவதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவருடைய அன்பை நாம் இந்த திருச்சபையை இந்த பெற்றுக்கொண்ட அனுபவங்கள், திருமறையை பெற்றுக்கொண்ட அனுபவங்கள், மிஷினரிகளுடைய தியாகங்கள், இவைகளை வருகின்ற சன்னதிகளுக்கு நாம் கற்றுக் கொடுத்து அவர்களை உண்மை சீடர்களாக நாம் உருவாக்கி திருச்சபை இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை மட்டும், திருச்சபை இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை மட்டும் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக எழும்பி நிற்பதற்கு சீடர்களை சபை உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும். அந்த கனமான பணியை செய்ய ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். அந்த வாழ்வுக்கு நேராய் நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் வழி நடத்தி.